பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பான குடும்பத்தாருக்கு என்ன சொல்ல ஆசைப்படுறீங்க? உங்களுடைய அன்பும் பண்பும் நேசமும் நிறைந்த உங்கள் குடும்பத்திற்கு நீங்கள் இறுதியாக சொல்லக்கூடிய விஷயம் என்ன? மனோரமா ஆச்சி, உங்களுக்கு பிடித்த நடிகர் யார்? நடிகை யார்? உங்களுடைய வாழ்வில் மறக்க முடியாத அந்த உறவு யார்? உங்களுடைய மறுஜென்மம் எப்பொழுது? உங்களுடைய மறுஜென்மம் எப்போ? உங்களுடைய மறுஜென்மம் எப்பொழுது நடக்கும்? மீண்டும் ஜனனம் எப்போ? Thank you so much Manorama ஆச்சி. மீண்டும் உங்களிடம் பேச வாய்ப்பு கிடைத்தால் அது என் பாக்கியம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. உங்களுடைய நினைவு என்றுமே வாழும், என்றுமே வெல்லும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம் மக்களே. இந்த நிகழ்வு யார் மனதையும் புண்படுத்தவோ, யாரையும் காயப்படுத்தவோ, யாரையும் குறிப்பிட்டு தாக்கவோ எடுக்கப்பட்ட இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருக்காவது ஏதாவது சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்போ இருக்கக்கூடிய நடிகர்கள் யாருக்காவது ஏதாவது தகவல் சொல்லணும்னு ஆசைப்படுறீங்களா? இப்போ இருக்கிற நடிகர்கள்.
Thank you so much Manorama ஆச்சி. உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றிகள் நன்றிகள் கூறி விடைபெறுகிறேன். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கதிர். யார் மனதையும் புண்படுத்தவோ யாரையும் காயப்படுத்தவோ இந்த நிகழ்வு எடுக்கல. இது தன்னம்பிக்கைக்கான நிகழ்வு. நன்றி, வணக்கம் மக்களே.